உனக்கு ஒரு ஆள் இருக்குல்ல?
நான் யாரை சந்திக்க வேணாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆர் எட்டு ராஜா மீன் வியாபாரி 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார் பப்புன் சார் அவருக்கு நன்றி.
லலா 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 லலா.
டேய் டேய் டேய், என்னது?
சுப்பிரமணி
டேய் சுப்பிரமணியா உன் பேரு?
சுப்பிரமணி அரே மாணிக்கம் ஐயா மாணிக்கம் மாணிக்கம் மாணிக்கம்.
டேய் மாணிக்கம் மாணிக்கம்.
அரே பொச்சமுத்து.
ஏய்
பிச்சை முத்திரா எடுவிட்டோல.
ஹாய்.
ஆயா எனக்கு வரலங்க, எனக்கு வரல.
ஆயா சரி, எந்த நாடுடா இது? மண்டை இப்படி ஒரு முடி எங்கேயும் பார்க்கல.
இந்த பிள்ளை யாரு?
நல்லா கலர் கோழி பிய பென்ற மாதிரி இல்ல
என்ன இந்த பிள்ளை வச்சு என்ன பண்றீங்க?
இந்த பிள்ளைய வச்சு
என்ன பண்றீங்க?
வியாபாரம் பார்க்குறாங்க.
என்ன வியாபாரம்? என்னம்மா வியாபாரம்? வியாபாரமா?
வியாபாரம்னா என்ன வியாபாரம்னு கேட்குற?
இந்த பிள்ளை வச்சு வியாபாரம் பண்றீங்களா?
என்னைய வச்சு அவங்க ஏன் வியாபாரம் பார்க்குறாங்க?
நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் பழ வியாபாரம் பார்க்குறேங்க.
என்ன பழம்?
நீங்கள் யாருங்க? இங்கே எதுக்குங்க வந்தீங்க?
இப்ப நானும் ஒரு வியாபாரம் பார்க்க வந்து இருக்கிறேன்.
என்ன வியாபாரங்க?
சப்போட்டா.
சப்பட்டாவா? யாரை பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்றீங்க?
பெட்டிக்காரண்ணே
ஆ
பெட்டிக்கார பிடிச்சி
சப்போட்டா.
டேய்
எதுங்க உங்களை சப்போட்டான்னு கேட்குறாரு?
நீ வேணாம். டேய்
விளக்கிட்டப்பா, கோல்கட்டு போட்டு விளக்கி இருக்கிறேன். மிருதங்கரப்பா சிறுமலை சப்போட்டா பல்லு விளக்கிட்டேன்.
ஏய் சப்போட்டா பழம்னு சொல்றியா?
சார் சப்போட்டா போலாம்.
அங்கே வாரு, பல்லு விளக்கிட்டியா?
ஆல்ரவுண்டுக்காரு சப்போட்டா.
ப்ளீஸ் ஒரு தடவை.
ஏங்க மைசெட்டுக்காரனே சப்போட்டா.
ஆ
வேணாம், அவர்கிட்ட இல்லையா?
ஐயா சப்போட்டா
ஐயா விட்டெல்லாம் சூம்பி போச்சான்.
சூம்பி போச்சா? இல்லம்மா சிறுமலை சப்போட்டா போல யாவக்கு.
அது
அதைத்தான் நானும் சொன்னேன்.
ஏம்மா இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை பார்க்கணும்.
பார்க்கலாமே, போட்டுருவோமே.
ஆடத்தை போட்டுருவோமா?
போடியா.
பார்த்த நல்லா பாக்கட்டு தடி குட்டி பரிசம் போடு.
பக்கத்துதடி குட்டே பரிசம் போடு சொல்லுதடி.
பார்த்த நல்லா பாக்கட்டு தடி குட்டி பரிசம் போடு சொல்லுதடி.
ஏய் ஏய்
நெருங்கி போடுமா. கொண்ட நல்லா குலுங்கு தடி குட்டி கொண்ட பூ வாடுதடி.
அடி கொண்டாலா குலுங்குதடி கொண்ட பூவும் வாடுதடி. எடுத்துரு.
கொண்ட நல்லா குலுங்கு தடி குட்டி கொண்ட பூ வாடு.
ஏய்
அடிவோம் கரிமேக கூந்தலுக்கு
ஓ கருமேக குந்தலுக்கு,
ஓ கால்களுக்கு சத்தத்துக்கு,
ஓ கால் கொலுசு சத்தத்துக்கு,
வடிவான வடிவழகி,
அடிவடிவான வடிவழகி,
அடி உனக்கு வடிவான வடிவழகி,
வாங்கி குடி, அப்பயாவது உனக்கு அறிவு வருதான்னு பாப்போம்.
வடிவான வடிவழகினா வடியாம
அடி வடிவான வடிவழகி,
அடிவடிவான வடிவழகி,
ஓ வாங்கி போல் சத்தத்துக்கு,
வான்கோயில் சத்தத்துக்கு
மிக நெடு தூரம் எனக்கு மடியே நடக்க வேணாம்,
போக வேணாம் நினைச்சபடி.
அந்த பட்டத்து தொலைக்குள்ள இன்னைக்கு உட்கார்ந்து சத்தமே உட்கார்ந்து போவோம்.
ஓடியா. என்னடா ஒரு மாதிரி ஒதுங்கிட்டே ஓடுது இந்த பிள்ளை உன்னை கண்டா.
அடியாளு அழக நடி
ஆடி ஆளுலகி
குட்டின அரும்பு மீச காரநடி,
குட்டினா அரும்பி மீச காரணடி.
நீங்க தப்பா பாருங்க மயிலானர், அவ வரைஞ்ச மீசக்காரங்க.
ஏமா அவனா? நான் என்னை தான் சொல்லிக்கிட்டேன், அவனை சொல்லல.
அடின வரஞ்ச மீச காரநடி,
அவன் வரைஞ்ச மீச காரணடி.
ஆரிய குட்டினி குடும்பத்துல செஞ்சியேனா,
குட்டினி குடும்பத்தோடு செஞ்சீங்கன்னா
சந்தனி குடும்பத்துல செஞ்சியேனா,
குடும்பத்தை செய்வது என்னடா சொல்ற? குடும்பத்தை நம்மளா நீ குடும்பத்தை செஞ்ச சொல்லிட்டு இருக்க சேட்டை.
அரிய குட்டினி குடும்பத்துல செஞ்சியேனா,
அடி குட்டி நீ குடும்பத்தால செஞ்சீங்கன்னா
ஓ குட்டியில முத்தந்தாரே.
உன்னைய விளக்க மாத்த எடுத்து சாத்த வாரேன்.
இவ்வளவு வித்தியாசமா சொல்றாங்களா? குண்டியில முத்தம் தெரியா?
நீ ஒரு தாட்டி முயற்சி பண்ணி பாருங்களே.
ஏய்
ஏய்
அரிய குட்டி நீ குடும்பத்துல செஞ்சியேனா, உன்னை கொண்டு போவே கோயில் பட்டி. அடி நாலாங்கிற மூணா ஒண்ணு நம்புவதெல்லாம் வீணா,
நானாங்கிற மூணாவுன நம்புவது மேவினா.
அடி நாலாங்கிற மூணா ஒண்ணு நம்புவதெல்லாம் வீணா.
அடி நானாங்கிற நூனா உன்னை நம்புவது மேவினா.
அடி உதட்டாரோ உதட்ட வச்சு,
அடி உதட்டோட உதட்ட வச்சு
அடி உதட்டாரோ உதட்ட வச்சு, நீ மொத்த மொத்தம் தரிடமுதான். அடி நித்தோ தவிக்கிறண்டி, இன்னைக்கு நான் நித்தோ நித்தோ வாடுரண்டி.
ஓடு.
உதட்டோ உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவனுடா, உதட்டோ உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவனுடா, நித்தம் தவிக்கிறண்டி ஒன்னை எண்ணி பாடு ரெண்டி, நித்தம் தவிக்கிறண்டி ஒன்னை எண்ணி பாடு ரெண்டி. கொள்ளையில தென்னை மரம் கொள்ளையில தென்னை மரம் கோடி நாம சேர்ந்தமுனா கோடி சன பார்க்க வரும், கோடி நாம சேர்ந்தமுனா கோடி சன பார்க்க வரும். அடி படுத்த உறக்கவல்ல,
அடி படுத்தோ உறக்கவல்ல,
உன்னை நினைச்சு பாய் விரிச்சா தூக்கவல்ல,
பாய் விரிச்சோ தூக்கவல்ல,
ஏன் பைங்கிலியே உன்னை எண்ணி,
ஏ பைங்கிளியே உன்னை எண்ணி
இன்னைக்கு நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை. படுத்த உறக்கவல்ல, பாய் விரித்த தூக்கவல்ல, படுத்த உறக்கவல்ல, பாய் விரித்த தூக்கவல்ல, பைங்கிலிய ஒன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை, பைங்கிலிய ஒன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்க.
அடி படுத்தோ உறக்கவல்லை.
போரா செண்பகமே செண்பகமே தென்புதிகை சந்தனமே,
செண்பகமே செண்பகமே செண்பதியே சந்தனமே,
செண்பகமே செண்பகமே நீ தென்புதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே நீ சேர்ந்திருந்தா சந்தனம் சேர்ந்திருந்தா சம்மதமே.
அடி செண்பகமே செண்பகமே.
மரபர் வளர்த்தகால மண்டியிட்டும் பாயினாலே, தேவர் வளர்த்தகால தேடி பாய். முன்னே வந்தா முட்டி போட, அவ பின்னே போனா குத்தி போட.
மறவர் கூலத்துக்கான மண்டி போட்டு பாயினாலே, தேவர் வளர்த்தகால தேடி பாயினாலே.
கூட்டரம கூடிருச்சு நம்ம தேவரையா பாட்ட கேட்க,
அடி குட்டரம குடிருச்சு நமதேவ மகன் பாட்டை கேட்கு.
அது வந்து கூடிருச்சு ஏ தன்னானே, இந்த ஆயிரந்த கூட்டத்திலே தன்னனே தன்னானே தானே தந்தானே தன்னனே நன்னே தந்தான்
தானே நன்னானே தானே நன்னே நன்னானே.
ஏ போடு, இந்தா போடு, ஏ இந்தா போடு, இழுத்து போடு,
போடு, இழுத்து போடு.
ஆஹா பெட்டி காட்ட போகட்டுமா, மிருதம் காட்ட போகட்டுமா?
எதுக்கு எதுக்கு
எதுக்கு நான் அந்த பிள்ளைய விட்டுட்டு எங்கள்கிட்ட வர?
பெட்டிக்கார பதம் அப்புறம் வர சொன்னார் பின்னாடி.
எதுக்கு தாரேனாரா?
தாராரா தாரனாரு.
என்ன குச்சி முட்டாயா?
பெட்டி காட்ட போகட்டுமா, மிருதம் காட்ட போகட்டுமா?
நீ மிருதங்காத்தே போ. அவன்
அந்த பிள்ளை தயாராயிடுச்சு, தனித்தனியா போடணும்னு நினைக்குது.
ஏய் யாயா நீ வேற?
ஆமா, நீ தனியா காலத்துக்குனா அந்த பிள்ளையும் தனியா காலத்துக்குமா?
நான் இது நல்ல உக்காந்து யோசிப்பாங்கடா, இவங்க யோசிக்கிட்டே உட்காருவாங்கடா.
உண்டி நல்லா பெருத்தவளா இவ.
டேய், என்னடா சொல்றது?
உண்டி பெருத்தாளுங்கிறேன்
இல்ல அப்படி ஒன்றும் தெரியல உனக்கு.
பாருங்க பின்னாடி
ஏடா பெருத்துச்சுன்னு டிக்கி அடி வாங்கி கிடக்கேடா.
அடி வாங்கி கிடக்குதா?
நிறைய
குண்டி நல்லா பெருத்தவளா இவ, புண்ணாசுக்கு எத்தவளா. குண்டி நல்லா பெருத்தவளா இவ, புண்ணாசுக்கு எத்தவ. மாமா நல்லா நல்லா பாருங்க. உங்களை பார்த்து நீ காதல்,
எனக்கு உங்களை பார்த்தோன்னே காதலுங்க.
உங்களை பார்த்து எப்படி தெரியுமா காதல்?
எப்படிங்க?
காதல் காண்டி ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினாரு.
சொல்லு பார்க்கலாம்.
சரி, எனக்காண்டி
உனக்காண்டி நம்ம காடமங்கலத்துல ஒரு அரை ஏக்கர் நிலத்துல ஒரு சுடுகாடு கட்டலாம்னு இருக்கேன்.
நிலத்துல என்ன சுடுகாடா?
ஏமா அதே நிம்மதியான இடமா. உங்களை பார்த்து எப்படி தெரியுமா காதல்? தெய்வமான காதல்.
தெய்வமானக்கா.
அந்த கம்மா கேர காடமங்கலம் கம்மா கேர ஓரத்தில கண்ணாத்தா இளைய கண்டு காம போரிகளே என்னாத்தா.
கம்மாக்கரே கம்மாக்கரே ஒரு கண்ணாத்தா, என்னை கட்டிக்காமே பொறி எதில்.
ஆடு சும்மா நின்று பேசினாக்கே என்னதா, நீயும் சும்மா நின்னு பேசினாக்கே என்னதா, ஓ வீட்டு சொத்த வந்து தன்னான சொத்த வந்து போயிருந்தா சொல்லாதா. அந்த கம்மாக்கார
கம்மாக்கரே ஒரே கண்ணாத்தா, என்னை கண்டிக்காமே பொறி இல்லாதா.
ஆத்தாத்தே மாப்பிள்ள ஆத்தாத்தே சொன்னதையும் கேட்கல, கையத்தில தலைமணியும் சொன்னதையும் வாங்கல. ஆடி ஒன்ன மட்டும் மறக்க என்ன முடியல,
ஆடி உன்னை மட்டும் மறக்க என்ன முடியாது,
ஆடி ஒன்ன மட்டும் மறக்க என்ன முடியல, உன் வீட்டு உதட்டு திருப்பு மட்டும் எனக்கு தெரியல.
கம்மாக்கரே கம்மாக்கரே ஒரே கண்ணாத்தா, என்னை கண்டிக்காமே பொறி இல்லாதா.
வாங்கி வச்ச உனக்கு வாங்கி வச்ச சண்டாளா வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது.
உனக்கு வாங்கி வச்சு, உனக்கு வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலே துணை ஏங்குது.
மீனாட்சி அம்மன் கோவிலிலே அது ஏங்குது.
என் கண்மணியே பொழுது சாஞ்சு நேரமாகுது.
என் கண்மணியே பொழுது தாய் நேரமானது.
என் கண்மணியே பொழுது சாஞ்சு நேரமாகுது. ஐயனார் காத்திருந்து, ஐயனார் காத்திருந்து காத்திருந்து கண்ணு நோகுது. அந்த கம்மக்கார காடமங்க கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்னை கண்ணிக்காமே போய் என்னாத்தா.
சரி, கூப்பிடு, சம்மராஜ மாப்பிள்ளை கொடுங்க, முடிச்சுட்ருவோம். இதுவரை நாடகத்தை கண்டுகளித்த நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும், நாடகத்தை காண வந்த நாடகக்கலா சுற்றுவட்டார ரசிக பெருமக்களுக்கும், நாடகத்திற்கு அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்புள்ளத்தினருக்கும், அன்னதானம் மற்றும் இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் நாடகத்திற்கு சிறப்பான முறையில் ஒளியை நூலமைத்து கொடுத்த முத்து ஒளிபெருக்கி நடத்திற்கும், நாடகத்தை அருமையான முறையில் நடத்தி கொண்டு யூடியூப் சேனலில் பவனி வந்து கொண்டிருக்க அன்பு தம்பி காடாமங்கலத்தை சேர்ந்த முருகன் அவர்களுக்கும், இங்கே மறுபடியும் யூடியூப் சேனலாக எடுத்து வருகின்ற ஏ புனவாசலை சேர்ந்த ஏகநாதர் கேபிள் அன்பன் அவர்களுக்கும், இங்கே எஸ்கீரந்தை சேர்ந்த குழலி யூடியூப் சேனல் அவர்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி எங்களுடைய நாடகத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். அலைகடல் ஒரு நாளும் வட்டாது உலகினிலே, ஆதவன் வருவதற்கு தடையேது உலகினிலே. தங்கத்தின் நிறமென்றும் மாறாது மாறாது மாறாது. அதுவோ பசும்பொன் சிங்கத்தில் புகழெங்கு மறையாது.
பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரு போட்டும் தெய்வமடா. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரு போட்டும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்கிர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்த திலகமடா. மண்ணாசை வேண்டாம் என்று என்னாசை கூடாதென்று, மண்ணாசை வேண்டாம் என்று என்னாசை கூடாதென்று, கன்னித்தமிழ் நாட்டுக்குள்ளே, கன்னித்தமிழ் நாட்டுக்குள்ளே கருணை மனிதர் யார் சொல்லடா, தெய்வீக திருமகன் தேவதானடா. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரு போட்டும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்கிர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்த திலகமடா. ஆய கலைகள் பயின்றவராம், ஆத்ம ஞானம் கற்றவராம். ஆய கலைகள் பயின்றவராம், ஆத்ம ஞானம் கற்றவராம். தேசம் தனக்கே உழைத்தவராம், தேசம் தனக்கே உழைத்தவரா தம்பி, தெய்வீக திருமகன் தேவதானடா, தெய்வீக திருமகன் தேவதானடா. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரு போட்டும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்கிர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்த திலகமடா. நல்லவர்க்கு நல்லவராம், நாடு போற்றும் உத்தமராம்.
நல்லவர்க்கே நல்லவராம், நாடு போற்றும் உத்தமராம், தேசம் தனக்கே உழைத்தவராம், தேசம் தனக்கே உழைத்தவரா தம்பி, தெய்வீக திருமகன் தேவதானடா, தெய்வீக திருமகன் தேவதானடா. பசும்பொன் தந்த பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரு போட்டும் தெய்வமடா, உலகம் போட்டும் தலைவரடா தம்பி, உலகம் போட்டும் தலைவரடா தம்பி, உக்கிர பாண்டியர் புதல்வரடா, பசும்பொன் தந்த திலகமடா. தம்பி நன்றி சொல்லுங்க. இந்த அப்படியே தம்பி கொடு. ஆசை தம்பி.
நாடகம் தொடங்கிய முதல் இன்று வரை சிறப்பாக ஹார்மோனியம் வாசித்து கொண்டிருக்கும் முருகன் அண்ணன், ஆல்ரவுண்டர் மிருதங்கம் மற்றும் ஜில் ஜங் ஜக் அடித்து கொண்டிருக்க அண்ணன் அவர்களுக்கு தலா 100 ரூபாய் வழங்குவார்கள். பி சுசேராஜ், எஸ் பாலமுருகன் சேர்ந்து தலா 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். நன்றி.
இசைக்குழுவை பாராட்டி ஆளுக்கு நாலு பேரையும் பாராட்டி அன்பளிப்பு செய்த அன்பு இதயத்துக்கு உங்களை கலைக்குழு சார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகரேது நிகரேது தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதப்பா. நிகரேது நிகரேது தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதப்பா. நினைவோடும் மனவோடும் மறவாத மாவீரன் தேவரின் புகழ் நம்பிடுவாள். நிகரேது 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 தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதப்பா. நினைவோடும் கனவோடும் மறவாத மாவீரன் தேவரின் புகழ் பாடப்பா.
அண்டாத மனமே தவமாய் வாழ்ந்தோ யோகி அப்பா. பொன்பொருள் வேண்டாத பெண்மண்ணை அண்டாத மனமே தவமாய் வாழ்ந்தோ யோகி அப்பா. தென்பாண்டி சீமைக்கு அவரே அதிகாரி, தென்பாண்டி சீமைக்கு அவரே அதிகாரி. பண்பாடு காப்பதில் அன்பா விவகாரி. அவரே என்ன என்ன பதில் தியானம் பண்ணு உன்னாலே உண்டாகும் இன்பம் மண்ணு. நிகரேது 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 தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதுப்பார். நினைவோடும் கனவோடும் மறவாத மாவீரன் தேவரின் புகழ் நல்ல செந்தமிழ் பாடிய பாவாணர்க்கும் அன்பான ஒரு பிள்ளை ஆனாலும் பெரிய இல்லை தமிழே நாம சொன்ன வாசம் பிள்ளை. அன்பான ஒரு பிள்ளை ஆனாலும் பெரிய இல்லை தமிழே நாம சொன்ன வாசம் பிள்ளை. மேடையில் அவர் பேச்சு துப்பாக்கி கொண்டு, மேடையில் அவர் பேச்சு துப்பாக்கி கொண்டு, எறும்புக்கும் நீங்கள் கருணையே உண்டு. அவரே என்ன என்று அதில் தியானம் பண்ணு உன்னாலே உண்டாகும் இன்பம் ஒண்ணு. நிகரேது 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 தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதுப்பார். நினைவோடும் கனவோடும் மறவாத மாவீரன் தேவரின் புகழ் பாடப்பார். சாதி மதங்களை தாண்டிய மாயாணி நீதி மகள் வந்து கும்பிடுவார். ஓதுமாறை அந்த வள்ளுவனார் அடை பாணியின் பிள்ளையா நம்பிடுவார். நிகரேது நிகரேது தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதுப்பார். நினைவோடும் கனவோடும் மறவாத மாவீரன் தேவரின் புகழ் பாடப்பார்.
சிறப்பாக ஹார்மோனிய வாசித்த ஹார்மோனிஸ்ட் முருகன் அவர்களுக்கு மாமா மூக்கி அவர்கள் 100 ரூபா நன்கொடை வழங்கியுள்ளார்.
பாடலை பாராட்டி அன்பு செய்த அன்பு சகோதரர் மோக்கி அவர்கள் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கொலைக்கொலை நடிகை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேணும், பட்டி வேணுக வேணும், பார்ப்பன பொங்க வேணும்,
வட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
முத்து பெருக வேணும், ஞான தங்கமே தொடர்ந்து நாங்கள் வரவு வேணும். பவமானே சுதனை பற்றி பாதாரே இந்த முடனே ஸ்ரீராம ரூபமுழகு நித்திய ஜெயமங்கலம்.
ராஜீவ நயன தியாயி ராஜாதி ராஜபுரமே ஸ்ரீராம உனக்கு நித்ய ஜெயமங்கலம் சுபமங்கலம். டிடி சங்கரதா சுவாமிக்கு.